கொங்கு மண்டலத்தை சார்ந்த ஒரு மூத்த தலைவர் செங்கோட்டையன் அவர்கள் தவெகவுல இணைஞ்சிருக்கிறாரு. இது திரு விஜய் அவர்களுக்கு பிளஸ்ஸா மைனஸா, அதிமுகவுக்கு பிளஸ்ஸா மைனஸா, அல்லது திமுகவுக்கு பிளஸ்ஸா மைனஸா உங்களுடைய பார்வையில்?
அவருடைய நிலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரிவு பாதையை போக்கி போ அவர் உணர்ச்சி வசப்பட்டதான் அந்த முடிவை எடுத்துட்டார். இந்த எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசியல் வாழ்வுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டதே இவர் தான். அந்த வெளியேறதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்ன வரைக்கும் என்ன சொன்னார்? பாஜக ஒருங்கிணைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது. இந்த ஜனவரி மாதம் பெரும்பாலான அரசியல் கட்சிகள் என்ன நிலைப்பாட்டை எடுக்க போகுதுங்கிற கூட்டணி ஆட்சியை அமைக்க கூட வாய்ப்பு இருக்கிறதா. அந்த பாஜகவுக்கும் பாடம் புகட்டணும், தன்னை வெளியேற்றிய எடப்பாடிக்கும் பாடம் புகட்டணும்.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் திரு துரை கருணா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சோதரா.
அதிமுக திரு எம்ஜிஆர் அவர்களால் துவங்கப்பட்ட ஒரு கட்சி. அதற்கு பிறகு செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்த நேரத்திலையும் எம்ஜிஆர் அவர்களுடைய காலகட்டத்திலையும் அதனுடைய வாக்கு வங்கி அப்படிங்கிறது சரிசமமாகவே இருந்துச்சு. ஆனால் எடப்பாடி அவர்களுடைய அந்த தலைமைக்கு வந்ததுக்கு பிறகு அதனுடைய வாக்கு வங்கி என்பது சரிவை சந்திச்சது. தொடர்ச்சியாக பதினோரு தேர்தலில் தோல்வியை சந்திச்சுட்டு இருக்கு. இந்த நேரத்தில் கொங்கு மண்டலத்தை சார்ந்த ஒரு மூத்த தலைவர் செங்கோட்டையன் அவர்கள் தவெகவுல இணைஞ்சிருக்கிறாரு. இது திரு விஜய் அவர்களுக்கு பிளஸ்ஸா மைனஸா, அதிமுகவுக்கு பிளஸ்ஸா மைனஸா, அல்லது திமுகவுக்கு பிளஸ்ஸா மைனஸா உங்களுடைய பார்வையில?
இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற ஒரு மாநில கட்சியை தொடங்குகிறார். இரண்டு ஆண்டுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் நான்கு ஆண்டுகளில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற தேசிய கட்சியாக அதை பதிவு செய்யப்படுகிறது. நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எழுபத்தி ரெண்டில் கட்சியை தொடங்கி ஆறு மாதத்தில் திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தல் மிகப்பெரிய எழுச்சி வெற்றி. மத்திய ஆட்சி கட்சியான இந்திய தேசிய காங்கிரஸ் இந்திரா காந்தி காலத்தில், மாநில ஆட்சி கட்சியான திராவிட முன்னேற்ற கழகம், தமிழகத்தில் பெரும்பான்மையான மக்களால் விரும்பப்படுகிற பெருந்தலைவர் காமராஜருடைய ஸ்தாபன காங்கிரஸ், இந்த மூன்று பெரும் அரசியல் சக்திகளை களத்தில் எதிர்கொண்டு புதிய சின்னம், புதிய வேட்பாளர் கே மாயத்தேவன் ஒரு புதிய வேட்பாளர், இரட்டை இலை என்பது அப்போ அது வரைக்கும் சுயேட்சை சின்னம் அங்கே தான் கிடைக்குது. ஒரு இருபது இருபத்தைந்து நாட்களில் அந்த புதிய சின்னம் புதிய வேட்பாளரை வைத்து ஒட்டுமொத்த வாக்குகளில் பாதிக்கு மேற்பட்ட சுமார் ஐந்து லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகளில் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரத்துக்கு மேற்பட்ட வாக்குகள், வித்தியாசம் ஒன்றரை லட்சம். மத்திய ஆட்சி கட்சியான இந்திய தேசிய காங்கிரஸ் கட்டுத்தொகை இழந்துருச்சு. மாநில ஆட்சி கட்சியான திராவிட முன்னேற்ற கழகம் மூன்றாவது இடம். ஒரு பத்தாயிரம் வாக்குகள் குறைவாக பெற்றிருந்தால் அவங்களும் கட்டுத்தொகை இழந்திருப்பாங்க. இரண்டாவது இடம் பெருந்தலைவர் காமராஜருடைய ஸ்தாபன காங்கிரஸ் வேட்பாளர் என் எஸ் வி சித்தன்.
அப்போதே மக்களுடைய பேராதரவு புரட்சித்தலைவர் எம்ஜிஆருக்கு இருக்கிறதுங்கிறது நிதர்சனமாயிடுச்சு. எழுபத்தி ஆறில் முதன்முறையாக புதுச்சேரியை கைப்பற்றுகிறார். அப்போது நடைபெற்ற கோவை தேர்தலில் வெற்றி, கோவை தொண்டாமுத்தூர் அரங்கநாயகம் இடைத்தேர்தலில் வெற்றி.
இடைத்தேர்தல்.
நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய தேசிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளரை நிறுத்தி வெற்றி பெற செய்கிறார். எழுபத்தி ஏழு எண்பது எண்பத்தி நாலு ஒரு ஆட்ரிக் வெற்றி. தமிழக அரசியல் தேர்தல் களத்தில் மிகப்பெரிய சாணக்கியன் ராஜதந்திரி என்று பொதுவெளியில் பேசப்பட்ட திரு கருணாநிதி அவர்களையே வீழ்த்தி மூன்று முறை ஒரு தொடர் வெற்றியை பெறுகிறார்.
தொடர்.
ஒரு வலிமை மிக்க கட்சியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து. அவருடைய மறைவுக்கு பிறகு செல்வி ஜெயலலிதா அவர்கள் வர்றாங்க. அவருமே இந்த லட்சங்களில் இருந்த உறுப்பினர்களை கோடிகளை தாண்டி கொண்டு போகிற அளவில் அந்த கட்சியை வளர்ச்சி பாதைக்கு எடுத்துகிட்டு போனார். அவருமே தொண்ணூத்தொன்று, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்று அதனுடைய நீட்சியாக ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு தொடர் ஆட்சியும் ஏற்படுத்திட்டு போயிட்டாங்க. ஏழு முறை ஆட்சி கட்சி, முப்பத்தோரு ஆண்டுகளுக்கு மேலாக ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் அதிமுக தொடங்கி முப்பத்தோரு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த கட்சி இந்த மண்ணை ஆண்டிருக்கிறது. செல்வி ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதனுடைய நிலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரிவு பாதையை போக்கி போ போகுது அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சது. அப்போ ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு இந்த ஆட்சியும் கட்சியும் யாரால் வழிநடத்த முடியும்னு எல்லா தலைவர்களும் கலந்து பேசி கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக அவரோடு இணக்கமாக பயணித்த செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய உற்ற தோழி, உயிர் சகோதரி என்று பேசப்பட்ட திருமதி சசிகலா அவர்களால் தான் முடியும்னு எல்லாம் போகிறாங்க. ஸோ துரதிருஷ்டவசமாக அவர் சிறைக்கு போன உடனே அவரை வெளியேற்றிட்டு அந்த பொதுச் செயலாளர் என்கிற பதவியில், அது அம்மாவுக்காக தான் அந்த இருக்க நிரந்தர பொதுச் செயலாளர், அதை நாங்கள் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் என்று ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து பொதுக்குழு உள்ள வர்றாங்க. காலப்போக்கில் ஒற்றை தலைமை தான், இரட்டை தலைமை சரியாக வராது. திரு எடப்பாடி அதை தொடக்க முதலே அவர் முதலமைச்சராக, துணை முதலமைச்சராக திரு ஓபிஎஸ், கட்சியினுடைய பிரதான ஒருங்கிணைப்பாளராக திரு ஓபிஎஸ், இணை ஒருங்கிணைப்பாளராக திரு எடப்பாடி, இருவரும் இணைந்தே கட்சி ஆட்சி நடத்துவோம் அப்படின்னு வந்து தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்தி தான் தான் அதிமுகங்கிற நிலைப்பாட்டை அப்போதிருந்து எடுத்துட்டார். மிக சாமர்த்தியமாக திரு ஓபிஎஸ் ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்தவங்களை பூரா பர்ச்சேஸ் பண்ணி கொண்டு போயிட்டார். யார்? திரு எடப்பாடி பழனிசாமி.
எடப்பாடி.
அப்போ இதனுடைய இதனுடைய நீட்சியாக என்னன்னா, அந்த ஒற்றை தலைமை என்று வந்ததற்கு பிறகு இவர்களெல்லாம் வெளியில் நீக்கின உடனே நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி தொடர் தோல்விகள் வருது. உள்ளாட்சி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், அப்படி தொடர் பத்து தோல்வி பதினோரு தோல்விக்கு பிறகு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தோல்விக்கு பிறகு கட்சியினுடைய மூத்த முன்னோடிகள் களம் வேறாக இருக்கிறது. இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாஜக விட்டு வெளியில் வந்து ஒரு பெரிய மெகா கூட்டணியை கட்டமைச்சு போகிறேன்னு சொல்லிட்டு அவரால் முடியலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நா சட்டப்பேரவை தேர்தல் மீண்டும் நாம் ஆட்சிக்கு வர வேண்டும் என்றால் ஒன்றிணைய வேண்டும். இந்த பிரிந்து கிடக்கிற விலக்கி வைக்கப்பட்ட விலகிச் சென்றவர்களெல்லாம் ஒருங்கிணைத்தால் தான் முடியும்னு தான் இன்றைக்கு தவெகவுக்கு சென்றிருக்கிற திரு செங்கோட்டையன் உட்பட ஒரு ஆறு பேர் ச போய் சந்தித்து வலியுறுத்துகிறாங்க. திரு எடப்பாடி பிடிவாதமாக இது முடியவே முடியாதுன்னு சொல்கிறாரு. ஒரு ஆறு ஏழு மாதம் பொறுத்து பார்த்துட்டு வெளியில் வந்து அந்த குரலை எழுப்புகிறார்.
ம்.
ஒன்றிணைந்தால் தான் முடியும், நீங்கள் அது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துங்கன்னு. ஸோ அந்த கருத்தை பொதுவெளியில் தெரிவிச்சுட்டு வரணும்னு முத கட்சியில் எல்லா பொறுப்புலேருந்து நீக்கிறாங்க.
ம்.
அப்போ இந்த ஒன்றிணைப்பதற்கான குரலை ஏற்கனவே எழுப்பிய திரு ஓபிஎஸ் சசிகலா அவர்களை சந்தித்து நம்ம கட்சி ஒன்று சேர்ந்தால் தான் சரியாக வருங்கிற கருத்தாக்கத்தை பசுமுன்னில் போய் முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தி விழாவில் பார்க்குறார்.
ம்.
கட்சியை விட்டு வெளியேற்றிட்டார்.
ம்.
ஐம்பத்தொன்று மா ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொடக்க காலம் முதலே, அதற்கு முன்னதாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நடிகராக இருந்தபோது அவருடைய ரசிகர் மன்றத்திலே இருந்து தான் இவருடைய பயணம் தொடங்குகிறது.
தொடக்கம். ம்.
ஆக இந்த கட்சி தொடங்கிய தொடக்கம் முதலே ஒரு அமைப்பாளராக இருந்து செயலாளராக இருந்து பல்வேறு பொறுப்புகள், ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினர், மூன்று மூன்று முறை அமைச்சர்களாக இருந்திருக்கிறாரு. இந்த கட்சியினுடைய நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்.
ம்.
அதை தொடர்ந்து கட்சியை கட்டி காப்பாற்றி வளர்த்தெடுத்த செல்வி ஜெயலலிதா, அந்த இருவரும் தலைவர்களுக்கு மிக அணுக்கமாக அவர்களுடைய பெரும் நம்பிக்கையை பெற்றவராக இருந்த ஒருவரை கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் உட்பட எல்லா பொறுப்பிலிருந்தும் விலக்கி வைக்கப்பட்டதால் அவர் உணர்ச்சி வசப்பட்டதால் அந்த முடிவு எடுத்துட்டார்.
ம். ம். ம்.
இந்த எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசியல் வாழ்வுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டதே இவர் தான்.
ம்.
அவரை தொடக்கம் முதலே அந்த பகுதியில் கொங்கு நாட்டில் ஈரோடு மண்டலத்தில் பிரபலமானவரே அதிமுகவில் திரு செங்கோட்டையன் தான்.
ம்.
அங்கே இருக்கிற பல்வேறு பொறுப்புகளில் மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய, பேரூர் கிளை பொறுப்புகளில் இருக்கிறவர்கள் எழுபது எண்பது சதவீதம் இவரால் பதவிக்கு கொண்டு வரப்பட்டவர்கள் என்பதுதான் நிதர்சனம்.
ம்.
ஸோ இந்த நிலைப்பாட்டை எடுத்த உடனே திரு எடப்பாடிக்கு நாம் பாடம் புகட்ட வேண்டும் அப்படிங்கிறார்.
ம்.
அப்போ பாரதிய ஜனதா கட்சி வந்து இல்லை, நாங்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துருவோம், நீங்கள் அதற்கான வேலைகளை பாருங்கள், ஏற்கனவே தென் மாவட்டம் டெல்டா மாவட்டத்திலிருந்து அவங்கள முக்குளத்தூர்னு முத்திரை குத்துறாங்க, எனவே கொங்கு மண்டலத்தில் இருக்க நீங்கள் போனீங்கன்னா சரியாக வரும்னு அவரை தூண்டி விட்டு அவர் வந்து இதற்கான வேலைகள் அந்த வெளியேறதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்ன வரைக்கும் என்ன சொன்னார், பாஜக ஒருங்கிணைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது, என்னோடு இன்னும் பேசி கொண்டிருக்கிறார்.
ம். ம்.
அதை திரு ஓபிஎஸும் வழிமொழிஞ்சார். என்டிஏவிலிருந்து அமித்ஷா மோடி சந்திக்காது என்னுடைய தன்மான பிரச்சனை வெளியில் வந்தவர் கூட கட்சி ஒன்று சேர்ந்தால் போதும், ஒரு வலிமை மிக்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவானால் ஒரு வலுவான கூட்டணி அமையும், அப்போ வலுவான கூட்டணி அமைந்தால் தேர்தல் களத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த முடியும் என்று நம்பி காத்து கிடந்தார்கள்.
ம். ம்.
ஆனால் பாஜக ஏமாத்திருச்சு, நம்பிக்கை மோசம் செய்து விட்டது. அப்போ பாஜகவின் மீதும் இவருக்கு அதிருப்தி ஏற்பட்டு விட்டதால் அந்த பாஜகவுக்கும் பாடம் புகட்டணும், தன்னை வெளியேற்றிய எடப்பாடிக்கும் பாடம் புகட்டணும், வேறு வழி.
ம்.
அப்போ தமிழக வெற்றி கழகம் என்பது ஒரு பிரகாசமாக தெரிகிறது அப்படிங்கிற மாதிரி பார்வை வந்ததுனால அங்கே போயிட்டார்.
ம்.
என்னை பொறுத்தளவில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கிட்டத்தட்ட அந்த ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு நெருக்கமாக இருந்து நான் பார்த்து வருகிறேன். அந்த கட்சியினுடைய தொடக்க கால ஒரு தொண்டன் என்கிற முறையில் இதை நான் பார்த்துட்டு வருகிறேன்.
ம்.
அப்போது இவர் கொஞ்ச காலம் இன்னும் பொறுத்து இருக்கலாமோ, இந்த ஜனவரி மாதம் பெரும்பாலான அரசியல் கட்சிகள் என்ன நிலைப்பாட்டை எடுக்க போகுதுங்கிறது நமக்கு தெரிய வரும்.
ம். ம்.
அமித்ஷா வந்த உடனே இந்த நாடாளுமன்ற இது முடிஞ்ச உடனே வரப்போறாருன்னு சொன்னாங்க. அவர் வந்து என்ன நிலைப்பாட்டை எடுக்கிறாரு அது வரைக்கும் காத்திருக்கணும்.
ம்.
இல்லை இந்த தேர்தலிலே போட்டியிட வேண்டாம், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் இவர் போட்டியிட வேண்டாம், கட்சியை ஒருங்கிணைப்பதற்கான முயற்சியில் ஈடுபடுகிறேன், நான் எந்த தேர்தலையும் போட்டியிடலை என்று ஒதுங்கி இருந்து தேர்தல் முடிவுக்கு பிறகு நிச்சயமாக எடப்பாடி ஒரு பெருந்தோல்வியை சந்திப்பார்.
ம். ம்.
அப்போ எடப்பாடிக்கு எதிரான குரல் என்பது மேல்மட்டத்திலிருந்து அடிமட்ட தொண்டர் வரைக்கும் இருக்கும்.
ம்.
பதினோரு தோல்வி முடிச்சு பன்னிரெண்டாவது தோல்வி. இனி இதை வெற்றி பாதைக்கு எடப்பாடி அழைத்து செல்ல முடியாதனுடனே தொண்டர்கள், நிர்வாகிகள் பெரும் போர்க்குரலை எடுத்த பொழுது திரு எடப்பாடியை நீக்கிவிட்டு இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து, இல்லை எடப்பாடியை உள்ளடக்கியும் கூட ஒரு புதிய தலைமை, ஒரு கூட்டு தலைமை என்று உருவாக்கி அதிமுகவை மீண்டும் அதை வளர்ச்சி பாதைக்கு, வெற்றி பாதைக்கு அழைத்து செல்வதற்கான முயற்சியை தொடர்ந்திருக்கலாமோங்கிற பார்வையும் அதிமுகவோட இருக்கிறது.
ம். ம்.
ஆனால் நான் குறிப்பிட்டது மாதிரி உணர்ச்சி வயப்பட்டு அவர் மேல் உள்ள கோபம் ஆத்திரத்தின் வெளிப்பாடாக தவெகவுக்கு சென்று விட்டார். இப்போ உங்க கேள்விக்கு வந்துடுறேன். இந்த ஆமா இந்த நிலைப்பாட்டின் மூலம் நிச்சயமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு பெரும் பாதிப்பு ஏற்படும்.
ம்.
அதிகமான வாக்குகளை இவர் பெற்று அது ஓரளவுக்கு கணிசமான இடங்களையும் பெற்று, ஏனென்றால் தவெகவோட இப்போ கூட்டணியும் கூட ஒரு ஓரளவுக்கு அமையும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ம். ம்.
ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று திரு விஜய் அறிவித்து விட்டதால் அவரோடு இணைவதற்கு தேமுதிக, பாமகவின் ஒரு பகுதி எல்லாம் வரலாம்.
ம்.
இதையும் தாண்டி திரு ஓபிஎஸ், டிடிவி தினகரனும் ஒரு தனி அமைப்பாக வந்து, ஏன்னா இவங்க பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு அங்கே செங்கோட்டையன் இருக்கிறார்.
ம்.
மற்ற ஆதவர்ஜுனாவோ அல்லது ஜான் ஆரோக்கியசாமி அல்லது புஷி ஆனந்திட்டையோ பேசுகிறத விடவும் விஜய் அண்ட் இவர் செங்கோட்டையன் இவர்களோடு அமர்ந்து பேசி ஒரு கூட்டணியை, அப்படி ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்கி விட்டால், அவர்கள் ஒரு கணிசமான தொகுதியை பெற்றுவிட்டால் தவெக இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியாதுங்கிற நிலை வந்துடும். திராவிட முன்னேற்ற கழகமுமே தனித்து ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடிய வெற்றியை தனிப்பெரும்பான்மை கிடைக்குமாங்கிற சந்தேகம் வந்துடும் இந்த கூட்டணி வலிமை பெற்றால். இந்த பக்கம் என்டிஏ அதிமுகவும் பலகீனமான நிலையில் இருக்கிறதுனால இவர்களும் கணிசமான இடங்களை பெற முடியாது என்கிற நிலை வருகிற பொழுது வெற்றி பெற்ற தவெக அணியும் ஓரளவுக்கு இடங்களை பெற்றிருக்கிற இந்த என்டிஏ எடப்பாடி இவர்கள் கூட்டணி ஆட்சி அமைக்க கூட வாய்ப்பு இருக்கிறதா நான் பார்க்குறேன் சகோதரர்.
இப்ப நீங்க சொன்னீங்க, பெரும்பாலும் பதினோரு தோல்விகளை சந்திச்ச எடப்பாடி அவர்கள் பனிரெண்டையும் சந்திப்பார், இது அதிமுகவுடைய தொண்டர்களுக்கும் அடுத்து அந்த ரிசல்ட் தான் வரப்போகுது அப்படின்னீங்க. அப்போ வெற்றி அப்படிங்கிறது ஒரு அதற்கு எதிராக இருக்கக்கூடிய திமுக அப்படிங்கக்கூடிய ஒரு இதை நம்ம எடுத்துக்கலாமா?
நிச்சயமா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்சியாக இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு எட்டு பத்து கட்சிகள், ஒரு பத்து அமைப்புகள் அவர்களுக்கு ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாக்குகள், கூட்டணி கட்சிகளுடைய வாக்குகள், இதை தாண்டி இந்த ஆட்சி தொடர வேண்டும் என்று விரும்புகிற ஒரு அஞ்சு சதவீதம் பத்து சதவீத வாக்குகள் கிடைக்கிற பொழுது நிச்சயம் வெற்றி அவர்களுக்கு உறுதியாயிடும். ஏனென்றால் அவங்களுக்கான வாக்குகள் அப்படியே மொத்தமாக போகுது.
விழுந்துரும்.
எதிர் வாக்குகள் மூணு அணி நாலு அணின்னு பிரிகிற பொழுது அப்போ எளிமையாக வெற்றி பெற்று விடுவார்கள். அப்போ அந்த வெற்றியை பறிப்பதற்கு, திமுக அணியை வீழ்த்துவதற்கு இங்கே வலிமை மிக்க ஒன்றுபட்ட அண்ணா திமுக உருவாக வேண்டும். அதை தாண்டி வலுவான கூட்டணியை கட்டமைக்கணும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்டிஏவில் இருந்த கட்சிகளே இப்போ எங்கே இருக்காங்க? எடப்பாடி போய் சந்திச்சாரா? பாட்டாளி இல்லை, பாமக ஓரளவுக்கு வாக்கு வங்கி பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தது, அவங்களும் இல்லை.
இல்ல, பாமக இரண்டு.
சிறிய சிறிய கட்சிகள் இருக்குது. ஐஜேகே கட்சி, ஏசி சண்முகத்தினுடைய புதிய நீதி கட்சி, ஜான் பாண்டியனுடைய தமிழக முன்னேற்ற கழகம், இந்த மாதிரி சிறிய கட்சிகள் இருக்குது. தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி கே வாசன் இருக்கார். இவர்களையாவது சந்தித்து ஒரு ஒருங்கிணைந்த இந்த திமுக ஆட்சிக்கு எதிரான போராட்ட களத்துக்கு வந்தாரா? இல்லை.
ம்.
ஒவ்வொரு முறையுமே திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செய்யும்னா, ஆட்சி கட்சியாக அதிமுக இருக்கிற போது அந்த எதிர் மனநிலையில் இருக்கிற அத்தனை அரசியல் கட்சிகளையும் ஒருங்கிணைத்து ஒரு பொது மேடையை உருவாக்கி ஆட்சிக்கு எதிராக போராட்டம், ஆர்ப்பாட்டம், மறியல் என்று ஈடுபடுவார்கள்.
ம்.
எடப்பாடி இந்த நாலு வருஷமா என்ன செஞ்சார்?
ம். பெருசா செய்யல.
எதுவுமே நடக்கல. அதிமுக சார்பாகவும் பெரிய அளவில் போராட்டம் இல்லை.
ம்.
அதனால தான் நீங்கள் இந்த ரெண்டு மூணு வருஷமாகவே அண்ணாமலை தலைவராக இருக்கிற போது நாங்கள் தான் எதிர்கட்சி, நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பிரதான எதிர்கட்சி என்று அங்கீகாரம் அதிமுக இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை அதன் ஆட்சியை எதிர்த்து களமாடுபவர்கள் நாங்கள் தான் அப்படின்னு சொன்னார்ல.
ம். ம்.
இப்போ அந்த நிலைப்பாடு என்பதும் அதிமுக தொண்டர்கள் மத்தியிலே ஒரு பெரிய ஒரு பின்னடைவை, அவருக்கு சோர்வை ஏற்படுத்திச்சுங்கிறதா நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிசல்ட் காட்டுது.
ம். ம். உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
நன்றி சார்.